மண் சட்டி வச்சுட்டு ஆயில் போட்டு கடுகு ஏற்கனவே போட்டுட்டாங்க. இது வெந்தயம், பூண்டு போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி பொடியாக நறுக்குனா தக்காளி போட்டிருக்கேங்க. கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்து நான் வந்து தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. ஃப்ரைனா ஆயிலில் கிடையாது, வெறுமனே கடாயில் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வளவளப்பு இருக்காது, கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சாம்பாருக்கு வச்சாலுமே வெண்டைக்காய் சாம்பார் வச்சேன்னா தனியாக வெறும் எண்ணெயில் போடாமல் ஃப்ரை பண்ணி வச்சுப்பேன். இதுவும் அந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணி வச்ச வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிட்டோம். இது புளி தண்ணி. புளி தண்ணியில் வந்துட்டு தக்காளி, மிளகாத்தூள், உப்பு, புளி போட்டு நல்லா கொஞ்சம் திக்னஸாகவே, ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேங்க. கொதிக்கட்டும், நல்லா கொதித்து வந்தோடனே இது எங்கள் வீட்டு வெண்டைக்காய் குழம்புங்க. பிடிச்சிருந்துச்சினாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸு லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் வீட்டில் நான் வைப்பேன், அதனால் சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேங்க. இது நம்ம வீட்டுக்கு வெண்டைக்காய் பொரி குழம்புங்க. பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோ ஃபாலோஸ் கொடுத்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு.